வணக்கங்க, நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஜாதகம் வந்து நம்மிடம் ஏற்கனவே ஜாதகம் பார்க்க வந்திருந்தாங்க. அவங்களுக்கு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்காக நம்மக்கிட்ட கேட்க வந்திருந்தாங்க. அப்போ நாம் வந்து கோச்சாரங்கள் அடிப்படையாக வச்சு இவருக்கு ஏற்கனவே செவ்வாய் கேது சேர்க்கை இருக்குது. இது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்தில் கேது ஜீரோ டிகிரி அல்ல, அதாவது கும்பத்துலேருந்து நீ அடுத்தது விருச்சிகத்துக்கு வர்றத மகரத்துக்கு வரக்கூடிய இடத்துல இருக்குங்க. இந்த மாதிரி தருவாயில் நம்மக்கிட்ட வீடு கட்டணுங்க அப்படின்னு நம்ம கேட்குறாங்க. இல்லைங்க இப்போ வேண்டாங்கன்னு சொல்லிட்டு கோச்சாரங்கள் வந்து கேதுன்னு ஒரு ஒன்றரை வருஷம் ஆகட்டும், அதுக்கப்புறம் வீட்டை கட்டிக்கலாம், வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லி ஜாதகம் பார்த்து அனுப்பிச்சி வைக்கிறோம். அதுக்கப்புறம் சிலரோட தூண்டுதல், சில ப்ரெஷர்னால அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னு வீட்டை வேலை கட்ட ஆரம்பிக்கிறாரு. கட்டி கிரகப்பிரவேசம் குடி போயாச்சுங்க. சிக்ஸ் செவன் மந்த்துக்குள்ளே கம்ப்ளீட் ஆயாச்சுங்க. உள்ளே போனதுக்கப்புறம் ஜோசியர் இப்படி சொல்கிறாரு, அன்னைக்கு ஜாதகம் பார்க்க போனோம், வீடு கட்டக்கூடாதுன்னாங்க, வீடு கட்டி குடியே வந்தாச்சு அப்படின்னு ஒரு மாதிரி தெரிஞ்சவங்ககிட்ட டிஸ்கஷன் போயிருக்கு. ஆனால் நடந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் திடீர்னு ஒரு இடி வந்து அந்த வீட்டில் கம்ப்ளீட் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்கஸ் எல்லாமே ஃபாலு, ஒயரிங் கம்ப்ளீட் க்ளோஸ்டு. ஒரு சவுத் வெஸ்டில் ஒரு கான்கிரீட்டே வந்து சில்லு சில்லாக உடஞ்சிருக்குங்க. ஃபேன் எல்லாம் வெடித்து சிதறி இருக்கு. அதாவது இடிங்கிறது அந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு இடி வந்ததா யாருமே அந்த ஏரியா பகுதியில் சொல்லலை. இப்படி ஒரு அசாதாரண சூழல்கள் விடி இடி ஏற்பட்டு அந்த வீட்டு கடுமையாக பாதிக்கப்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் இடி விழுந்ததுக்கப்புறம் நாம் இந்த வீட்டில் வாழக்கூடாது. அந்த ஜோசியர் சொன்னது அன்னைக்கு கரெக்டாக தான் சொன்னார், நாம தான் கொஞ்சம் அவசரப்பட்டு கட்டிட்டோம் அப்படிங்கிற நிலை ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாசத்திலேயே இந்த வார்த்தைகள் மாறுது. முதல்ல என்ன ஜோசியர் சொன்னார், நம்ம வீட்டை கட்டணும் கட்டக்கூடாதுன்னு சொன்னோம், இதெல்லாம் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்த அவங்களே இப்போ வீட்டை விட்டு வெளியேற வேண்டிய சூழல் வந்து இப்போ வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு நல்லா இருந்துச்சு. இப்போ அதை வந்து அதுக்கப்புறம் அதை வேலை செஞ்சு வேற ஒருத்தருக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு, இதெல்லாம் எப்படி சொன்னோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் வந்து செவ்வாய் கேது சேர்க்கை இருந்தால் அவர்களுக்கு இடம் கட்டுமானம் செய்யறது அதுக்கு பின்னாடி சில பிரச்சனைகளை தர வைக்குங்க.
அதுவும் அந்த கேது செவ்வாய்க்கு திரிகோணத்துல பிறப்பில் இருக்கக்கூடிய கேது கோச்சாரத்துல வந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்ப கும்பத்தோட கனெக்ட் ஆயிட்டாரு. கும்பத்திலிருந்து மகரத்துக்கு வந்துட்டாரு. கும்பத்தில் இருக்கும்போது நம்ம கிட்ட கேட்கறாங்க, மகரத்துல வரும்போது சம்பவம் முடிஞ்சிருது. ஸோ இதே அடிப்படையாக தான் நம்ம காலமா வச்சு இந்த டைம், இந்த செவ்வாய் வந்து பத்து டிகிரி இதை கேது கடக்கிற வரைக்கும் நம்ம வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகளை தரமாட்டோம். அது கடந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வீட்டை கட்டலாங்கிற வாய்ப்புகள் சொல்லுவோம். இன்னைக்கு வரைக்குமே அவர் சொந்த வீடு இல்லாம தான் இருந்துட்டு இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கு. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவருக்கு ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இப்பவும் செவ்வாய் திசை நடந்துட்டு இருக்குது. செவ்வாய் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு அக்டோபர் வரைக்கும் இருக்கு. ஸோ இந்த காலகட்டங்கள் வரைக்குமே அவருக்கு சொந்த வீட்டுக்கான வாய்ப்புகள் வராது. அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கு மேலே தான் சொந்த வீட்டுக்கான வாய்ப்புகள் அமையும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிட பலன்கள் சொல்லும் பொழுது மிக கவனமாக நம்ம கோச்சாரங்களையும் தசாபுத்திகளையும் பயன்படுத்தி பலன்கள் சொல்லுவோம். அப்பொழுதுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பலன்கள் ஏற்புடையதாக இல்லாமல் போகும். பலன்கள் நடைமுறைக்கு வரும்போது வாடிக்கையாளர்கள் வந்து கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, கொண்டாடுவாங்க. அப்போ நம்மளோட வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் அவனுக்கு சாதகமான பலன்கள் சொல்ல சொல்லணும்னு நினைக்கிறத விட எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ அதையே சொல்றதுக்கான மனநிலை தான் நாம் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பா பாடத்தில் உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். வருகிற டிசம்பர் பதினாறாம் தேதியிலிருந்துங்க உங்களுக்கு மார்கழி ஒன்றாம் தேதியிலிருந்து பிருகுநந்தி நாடி ஜோதிட வகுப்பு நடத்துகிறோம். இப்போ நீங்கள் பார்த்த பலன்களை எல்லாம் அதுலேயும் எடுக்க முடியும். உங்களுக்கு வாய்ப்புகள் இருந்துச்சு அப்படின்னா படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.